மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா. அம்மாங்கிற வார்த்தை வெறும் சொல் கிடையாது. ம தமிழக மக்கள் ஒவ்வொருத்தருடைய உணர்வில் கலந்த வார்த்தை தான் மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா. அவங்க தமிழக மக்கள் அனைவரையும் தன் பிள்ளைகளாகவே கருதி அவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த காரணத்தினால தான் அனைத்து தரப்பு தமிழக மக்களும் அவர்களை மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு உன்னதமான தலைவி தான் மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா. பெண்கள், இளைஞர்கள், மாணவிகள், இளம்பெண்கள், முதியோர்கள், அனைத்து தரப்பு மக்களுக்குமான திட்டங்களை கொண்டு வந்து அனைவரோட வாழ்வும் மேம்பட தன்னோட வாழ்வை அர்ப்பணித்து செயல்பட்டவர் தான் தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்த ஒரு உன்னதமான தலைவி தான் மாண்புமிகு தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. உதாரணத்துக்கு பெண்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெண் பிறந்தால் அந்த பெண் சிசுவை காப்பாற்றுறதுக்கு வேண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னதமான திட்டம் தான் தொட்டில் குழந்தை திட்டம். அந்த காலத்தில் அந்த தொட்டில் குழந்தை திட்டம் மூலிமா பல பெண் சிசுகளின் உயிரை காப்பாற்றி அரசாங்கமே அவர்களை வளர்த்து எடுத்தாங்க. அந்த மாதிரி வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க பள்ளிக்கு போனால் நாளைக்கு அவங்க ஒரு பட்டதாரியாக உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவங்களுக்கு மடிக்கணினி கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, அவங்கள ஒரு பட்டதாரியை உருவாக்கி, பட்டதாரி ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய கல்யாணத்துக்கும் தாலிக்கு தங்கம்ங்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்து அந்த கல்யாண வயதுடைய பெண்களுக்கு திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு பவுண்டில் தாலிக்கு தங்கம் கொடுத்த ஒரு உன்னதமான தலைவி தான் மாண்புமிகு தெய்வம் புரட்சி தலைவி அம்மா.